என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது அவார்டு, பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி பதினஞ்சாயிரம் ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் சனிப்பெயர்ச்சி பலன்களை பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியில் கேது பகவான் இருந்தார். அப்போ இந்த கேது பகவான் இப்போ வந்து விலக போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த சனி பெயர்ச்சி பலனில் விலக போகிறார். அப்போ உங்களுக்கு இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது. ஆனால் ஒன்று, உங்களுக்கு இதுவரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போகிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்தாம் இடம் எட்டாம் இடத்து அதிபதியாக குரு பகவான் இன்றைக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றில் இருக்காரு. சரியா? ராசிக்கு பதினொன்றில் இருந்து அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடமான உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால எதிரிகளுடைய தொந்தரவுகள் கொஞ்சம் சற்று குறையும். உடல்நிலைகள் கண்டிப்பாக பாதிப்பாகும். மருத்துவ செலவு இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இவங்க பெரிய முதலீடுகள் எதுவும் இப்போ எதுவும் பண்ண வேண்டாம். புதிய வீடு வாங்குறத தவிர்த்துக்கங்க. வீட்டை வந்து புது வீடு போக்குவரத்து ஏதாச்சும் பண்ணுறதா இருந்தால் இந்த சூழ்நிலையில் நீங்கள் மே மிதுனத்தில் குரு இருக்கிறப்ப வாங்கிக்கலாம். மிதுனத்தை விட்டு குரு கடகத்துக்கு வர்றப்ப வீடு சம்பந்தப்பட்ட துறையை எதையும் நம்ம ஆல்ட்ரு பண்ணக்கூடாது, எதையும் தொடக்கூடாது. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களை ஒருத்த பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து அந்த ஒரு தாங்குற ஒரு அந்த ஒரு மெ மென்டாலிட்டியோடு இருப்பாங்க. அப்போ அந்த குணங்களை எல்லாம் இவங்க வந்து குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டு வந்து கோவில் வழிபாடுகள் இவர்களுக்கு இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக தேவை. ச சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போடணும். குருவோட இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அப்போ குரு சார்ந்த பிரச்சனைகள் அத்தனை இவங்களுக்கு வந்து பாதிக்கும். பொருளாதாரம் பாதிக்கும், மனநிலை பாதிக்கும், இவர்களுடைய சொந்த சொந்தம்னு அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் எல்லாமே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பா பாதிப்பாக தான் இருக்கும். அந்த பாதிப்புகள்லேருந்து இவங்களுக்கு கடகத்துக்கு குரு வர்றப்ப கொஞ்சம் பனி போல விலகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சியில் குரு பகவான் இவங்க ராசியிலே குரு ஒரு மாதம் தங்க போகிறாரு. அப்போ அந்த நேரத்தில் ஐப்பசி மாதத்துக்கு மேலே, அக்டோபர் மாதத்துக்கு மேலே இவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்பாடான்னு இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது. அப்போ இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு என்னதான் வழி, எப்படி தான் காப்பாற்றுறது, யார் காப்பாற்றுவா அப்படின்னா, சரியா, இவ இவங்க வந்து ஜென்மத்தில் கே ஜென்மத்தில் கேதுவும் ஜென்மத்தில் கேதுவும் ஏழுல ராகும் இருக்காங்க. மனைவியினாலையும் மனைவிக்காகவும் சரியா இவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அவங்களுக்காக உடல்நிலைகளில் பரிசோதனை பண்ணி டாக்டர்கிட்ட நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழிலில் கூட்டு தொழில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரியா? அதே மாதிரி இந்த இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா, ஜென்மத்தில் கேது, ஏழுல ராகு, எட்டில் சனி, கா காவல் தெய்வங்களுடைய வழிபாடுகள். சரியா? இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரம் மகம், பூரம், உத்திரம். இந்த மகம், பூரம், உத்திரத்துக்கு மக நட்சத்திரத்துக்கு நம்ம சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக பஸ்பமாகும். மக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க உடல்நிலை சரியில்லைன்னா சமயபுரத்தில் வயிற்றுலையும் நெஞ்சிலையும் மாவிளக்கு போடுறேன்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த காலகட்டத்தில் அந்த ப அந்த சாமிக்கிட்ட உங்கள் வேண்டுதலை போய் நிறைவேற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். அடுத்தது பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டானது ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாளை முழு மனசாக வேண்டிக்கங்க. இல்லை அப்படின்னா நம்ம சீ திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வெள்ளிக்கிழமை வளர்முறையில் வெள்ளிக்கிழமையில் போய் விஸ்வரூப தரிசனம்னு ஒரு தரிசனம் இருக்குது. அந்த தரிசனம் பார்த்துட்டு அந்த அம்பாளுக்கு மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது உத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு போ எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாலயம். அப்போ இந்த சிவாலயம் ஏன் சிவாலயம் முக்கியமான சிவாலயமாக இவங்களுக்கு கொடுக்கணும்? எந்த சிவாலயத்தை இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால இவங்க மேற்கு பார்த்த அம்பாளை வழிபடுறது சிறப்பு. அப்போ மேற்கு பார்த்த சிவ சிவ அம்பாள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் டோல்கேட்டில் உத்தமர் கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய திருவாசியில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், திருவாசி சிவன் கோவில். சரியா? மாற்றூரை வரகாதீஸ்வரர் கோவில்னு பேர். அந்த கோவிலில் அம்பாள் மேற்கு திசை நோக்கி இருக்குது. அந்த கோவிலில் தீர்த்தம் இருக்குது. அந்த கோவிலில் ஏதாவது அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த கோவிலை இருபத்தேழு சுற்று சுற்றி இருபத்தேழு பூ வச்சு இருபத்தேழு சுற்று சுற்றி இருபத்தேழு பூ வச்சு கடைசி சுற்று மட்டும் அடிப்பிரதட்சணமாக செஞ்சு தர்மம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக பிரகாசமாக மாறும். ஏன்னா அந்த கோவில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோவில், ஜீவசமாதி உள்ள கோவில். கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த சிவபெருமான் உங்களை காப்பாற்றுவார். வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.